Hi, welcome to Vedhigai. இன்றைக்கு நவராத்திரி இரண்டாம் நாள். ஒன்றாம் நாளில் முதல் நாளில் 1லேருந்து 10 சொன்ன ஸ்லோகம் இல்லையா? முழுக்க முழுக்க காமாட்சியோட அழகை வர்ணிக்கிறாப்புல. அவர் அப்படியே மெய்மறந்து அதில் தானே அம்மானு கூப்பிடணும்னு ஆசைப்பட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் தானே பேச ஆரம்பித்தார், நேற்று சொன்னேன் இல்லையா? இன்றைக்கி 11லேருந்து 20 வரைக்கும் சொல்ல போகிறேன், சரியா? முழுக்க முழுக்க அந்த 100 ஸ்லோகமே அம்பாளோட அழகை தான் வர்ணித்து வர்ணித்து சொல்லியிருக்கார் அவர். அவ்வளோ ஒரு ரசித்து ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து எழுதியிருக்கார். இப்போ நம்ம பார்க்கலாமா? காஞ்சி ரத்ன விபூஷாம் காமபி கந்தர்வ சுதிகாபாங்கீ பரமாம் கலாமுபாசே பரசிவ வாமங்க பீடிகாசினாம் கம்பாதீர சரணாம் கருணா கோரகித திருஷ்டிபாதானாம் கேளீவனம் மனோமே கேஷாஞ்சித் பவது சித்விலாசானாம். ஆமிருதருமூலவசதகே ஆதிம புருஷஸ்ய நயன பியூஷம் ஆராப்த யவ்வனோத்ஸ்வம் ஆம்னயகரஹஸ்யம் அந்தரவலம்பே. அதிகாஞ்சி பரமயோகி பிராதீமபரபீடசிம்னி திருஷ்யேன அனுபத்தம் மம மானசம் அருணிம சர்வஸ்வ சம்பிரதாயேன சம்பிரதாயேன. அங்கித சங்கர தேகாம் அங்குரிதோ ரோஜ கங்கணாஸ்லேஷைः அதிகாஞ்சி நித்யதருணீம் அத்ராக்ஷம் காஞ்சித் அத்புதாம் பாலாம் மதுரதனுஷா மகீதர ஜனுஷா நந்தாமி சுரபி பாணஜுஷா சித்வபுஷா காஞ்சிபுரே கேளீஜுஷா பந்து ஜீவ காந்தி முஷா மதுரஸ்மிதேன ரமதே மாம்சல குசபார மந்த கமனேன மத்தியே காஞ்சி மனோமே மனசி ச சாம்ராஜ்ய கர்வ பீஜேன பீஜேன. தரணீமயீம் தரணிமயீம் பவனமயீம் ககன தகன ஹோத்ருமயீம் அம்புமயீம் இந்துமயீம் அம்பாம் அனுகம்பம் ஆதிமாம் ஈசேஷே. லீனஸ்திதி முனிஹிருதயே தியான ஸ்திதிமிதம் தபஸ்யத் உபகம்பம் பீனஸ்தனபரம் ஈடே மீனத்வஜ தந்திர பரம தாத்பர்யம். ஸ்வேதா மந்தரஹசிதே சாதா மத்தியே ச வாங்மனோதீதா சீதாலோச்சனபாதே ஸ்பீதா குசசீம்னி சாஸ்வதி மாதா. ஓம் ஸ்ரீ காமாட்சி காமாட்சி காமாட்சி. எல்லாம் வல்ல காமாட்சி எல்லோருக்கும் நல்லது செய்யணும்னு வேண்டிண்டு இந்த 11லேருந்து 20 ஸ்லோகத்தை இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். அடுத்த நாள் மூன்றாம் நாள் 21லேருந்து 30 படிப்பேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இதை 4 பேர் காதில் விழட்டும். நல்ல விஷயங்கள் விழுந்தால் நல்லது இல்லையா? அதனால் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.